கற்றல் பொருள் மீனிங். கற்றல் என்பது பள்ளியில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஒருவரின் நடத்தையில் ஏற்படும் மாற்றமே கற்றல் எனப்படும். உளவியல் ரீதியில் கற்றல் என்பது தூண்டலுக்கேற்ற துலங்கல் ஆகும். ஆரம்பத் தூண்டல் துலங்கலில் சில மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. மனிதனின் நடத்தையில் தொடர்ச்சியாக மாறுபாடு இருக்கும். எனவே கற்றல் என்பது மாற்றத்தையும் சூழ்நிலைக்கு ஏற்ப இணக்கமாக நடந்து கொள்ளும் முறையுமாகும். கற்றல் வரையறைகள் Definitions. கற்றல் என்பதற்கான நிலையான வரையறை கிடையாது. வரையறைகள் அனைத்தும் கற்றலின் பண்புகளை உள்ளடக்கியே உள்ளது. உளவியல் அறிஞர்கள், கல்வி அறிஞர்கள் அவர்களின் கருத்துக்களுக்கேற்ப மாறுபடுகின்றது. கற்றலின் சில முக்கியமான வரையறைகள் பின்வருமாறு. கேட்ஸ்ஸ் என்பவர் அனுபவம், பயிற்சி ஆகியவற்றின் மூலம் எழும் நடத்தை மாற்றமே கற்றல் எனப்படும் என்கிறார். ஜி.டி. போயஸ் G.D. Boaz ஒரு தனிமனிதன் பொதுவாக வாழ்க்கையில் பெறக்கூடிய பழக்க வழக்கங்கள், அறிவு, மனப்பான்மை ஆகியவற்றை தரக்கூடிய ஒரு செயல்முறையே கற்றல் எனப்படும்.